கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள் அறிமுகமானாங்க. குறிப்பாக ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நல்ல படங்களை இயக்கி ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் வெற்றியையும் பெற்றார்கள். அதில் மிக முக்கியமாக ஒருத்தர் தான் இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரன். பார்த்தீங்கன்னா அவருடைய neram படம் தமிழ்லையும் மலையாளத்திலையும் நல்ல வெற்றி பெற்று அவரோட சிறந்த இயக்குனர் அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுச்சு. அதுக்கப்புறம் அவர் இயக்கிய premam அப்படிங்கிற மலையாள படம் அவரை வந்து உச்சாணி கும்பல உட்கார வச்சது அப்படின்னு சொல்லும். மலையாள சினிமாவின் தவிர்க்கவே முடியாத டாப் டென் இயக்குநர்கள் மிக முக்கிய பேர் வாங்கினார் அல்போன்ஸ் புத்திரன். அந்த படம் தமிழ்லேயே சக்கபடு போட்டுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அல்போன்ஸ் புத்திரன் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தப்பட்ட நஸ்ரியா, நம்ம சாய் பல்லவி, அனுபவ பரமேஸ்வரன், மடோனா சபேஸ்வரன் இவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து பயங்கர பிஸியாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட திறமையான இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரனுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய மூன்றாவது படம் வந்து கோல்டு, அது சரியாக போகல. அது ஏன் சொதப்புனாரு அப்படின்னு நம்ம மிகுந்த குழப்பத்திலே இருக்கும்போது அவரே தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதா அறிவிச்சார். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் குறைபாடு இருக்குது. ஸோ முன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா என்னால் வந்து படங்களை வந்து இயக்க முடியாது. குறிப்பாக முழுமையான படங்களை, பெரிய படங்களை இயக்க முடியாது. வேணா ஆல்பம், ஷார்ட்ஸு, ஷார்ட் ஃபிலிம்ஸு இதெல்லாம் என்னால் இயக்க முடியும் அப்படின்னு ரொம்ப வேதையோட வலியுறுத்தி சொல்லியிருந்தார். நடுவில் பார்த்தீங்கன்னா அஜித் சிஎம் ஆக போகிறாரு, அரசியலுக்கு வர போகிறாரு, இப்படின்னு நிறையா பயங்கரமான விஷயங்களை வந்து சோசியல் மீடியா சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் நான் சோசியல் மீடியாவில் எந்த ஒரு பதிவையும் போட போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக நான் இன்ஸ்டாகிராமில் போடுற பதிவுகள்லாம் என்னுடைய அப்பா, அம்மா, சகோதரிகள் எல்லாருக்குமே பிடிக்கல. சில உறவினர்கள் அவங்களை பயமுறுத்ததால் நான் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் பதிவுறதை நிறுத்த முடிவு செஞ்சுருக்கேன். நான் அமைதியாக இருந்தால் தான் எல்லாருக்கும் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதான் நான் அப்படியே ஃபாலோ பண்ண போகிறேன், இதனால் நிறைய பேருக்கு நல்லதுன்னு ரொம்ப விரக்தியோட அல்போன்ஸ் புத்திரன் வந்து தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ அல்போன்ஸ் புத்திரன் மாதிரியே ஒரு அற்புதமான திறமையான இயக்குனர் வந்து இப்படி இந்த அளவுக்கு வந்தது ரசிகர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்துருக்கு. ஸோ அவர் இயக்கிய படங்கள்லேயே நேரமும் பிரேமமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அவருடைய ஷார்ட் ஃபிலிம்ஸில் உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.